அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக்கடிகை பதிவேற்றம் இருபத்தி ஆறாவது நாள், செய்யுள் இருபத்தி நாலு. நசை நலம் நட்டார் கண் நத்துண் சிறந்த அவை நலம் அன்பின் விளங்கும் விசை மாண்ட தேர்நலம் பாகனார் பா-, பாடெய்தும் ஊர் நலம் உள்ளானால் உள்ளப்படும். முகமலர்ச்சியோடு இருந்தால் நண்பர்கள் பெருகுவார்கள், நட்பு விரிவடையும், நட்பானது சிறந்து விளங்கும். அவையுடைய நண்பு, அவையுடைய நன்மை என்பது அன்பினால் தோன்றும். அன்போடு பழகினால் அந்த அவையில் அனைவரும் வரவேற்று உபசரித்து ஒருவரோடு சுமூகமாக இருப்பார்கள். வேகமாக வே-, ஓடக்கூடிய தேரினுடைய புகழ் என்பது அதை செலுத்துகிற சாரதியிடமே உள்ளது. நல்ல தேர் பாகன் என்றால் அதனால் அந்த தேர் புகழ் பெறும். ஊரினுடைய நலம் என்பது அதை ஆளுகிற அரசனுடைய நல் செயலால் மதிக்கப்படும். மீண்டும் செய்யும். நசை நலம் நட்டார் கண்ணத்தும் சிறந்த அவை நலம் அன்பின் விளங்கும் விசை மாண்ட தேர்நலம் பாகனார் பாடேதும் ஊர் நலம் உள்ளானால் உள்ளப்படும். நன்றி, வணக்கம்.